இப்போ அதை கிளாஸில் மாற்றிக்கலாம். இஞ்சியோட சாறு எல்லாம் இறங்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அந்த காலத்தில் நம்ம தாத்தா பாட்டிலாம் வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்ட ஹெல்த்தியான வெயிலுக்கு சாப்பிட்ட ட்ரிங்க்கு செய்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்கிறேன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் பச்சை தண்ணி தான் எடுத்திருக்கேன். அதில் புளி கரைச்சி அந்த தண்ணியை எடுத்திருக்கேன். அதை இதோடு சேர்த்துக்கலாம். சக்கையெல்லாம் எடுத்துகிட்டு வெறும் தண்ணியை மட்டும் கரைச்சி வச்சுருக்கேன். இது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்து நல்லா தட்டி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துடலாம். கூடவே ஒரு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டுடலாம். ஒரு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இது கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ரெண்டரை சொம்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன் இன்றைக்கி. இது கூட இனிப்புக்காக வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம், நாட்டு சர்க்கரை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வெல்லம் தான் சேர்க்குறேன். வெல்லத்தை பொடி பண்ணி வச்சுருக்கேன். அது தேவையான அளவு இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் எடுக்கிற புளி தண்ணி அளவு பொறுத்து வெல்லம் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி மூன்றரை கரண்டி சேர்க்குறேன். இப்போ இது கூடவே நாலு ஏலக்காவை தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். இஞ்சியெல்லாம் அப்படியே கிடக்கட்டும், அதோட சாறு உள்ளே இறங்கட்டும். இறங்கினதுக்கப்புறம் நம்ம சாப்பிடும்போது அதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இது ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். இல்லை ஐஸ் கட்டி போட்டு உடனே சாப்பிட்றனாலும் சாப்பிட்லாம். இப்போ ஒரு மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்கிறேன்.
இப்போ ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ சூப்பரான பானகம் தயார். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா அம்மன் கோயில்லையும் திருவிழா நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ எல்லா கோயில்லையும் தண்ணீர் பந்தல், மோர் பந்தல்னு வச்சுருப்பாங்க. அதே மாதிரி பானகமும் தருவாங்க. அந்த பானகம் இப்போ நம்ம வீட்டிலையே செஞ்சாச்சு. இப்போ சூப்பரான பானகம் வீட்டிலையே தயார்.